ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு 1 வீக் ஆகிடுச்சுங்க வீடியோ போட்டு. கொஞ்சம் கோயிலுக்கெல்லாம் போனதுனால இந்த ஆர்டரும் முடிக்கல. அது இப்போ கொஞ்சோண்டு வீடியோ போடுறேன், முடிஞ்சது மட்டும். இதில் வந்து அந்த போன டைம் போட்டோம் இல்லைங்களா, அதில் மீதமுள்ள கூடைங்க அவங்களுக்கு அனுப்ப வேண்டியது. இந்த சின்ன பூஜை கூடை, இது வந்து சின்னது பாருங்கள், ஒரு ஸ்டெப்ஸ் வைக்கிறது. அப்புறம் அது வந்து பூசணிக்காய் கூடை, இதில் வந்து ஒரு 6 பீஸ் இருக்குது பாருங்கள், 6 பீஸ் இருக்கும். இதில் வந்து 18 பீஸ் இருக்கும் இந்த சின்ன பூஜை கூடையில். அது அன்றைக்கி பாதி கொஞ்சோண்டு அனுப்பிச்சிட்டோம் எல்லாத்தையும். அதனால் மீதமுள்ளத்தை ஒரு சின்ன வீடியோங்க, இதுக்கு வந்து அளவு சொல்லி போடலாம் அப்படின்றதுக்காக எடுத்திருக்கேன். இதெல்லாம் கலர் காம்பினேஷன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து நான் பின்னினாங்க கலர் சூஸ் பண்ணி. ஏன்னா வந்து இதெல்லாம் பூஜைக்கு தான் தேவைப்படும். வேறு மாதிரி அந்த ஒயிட்டும் அந்த பிளாக்கு அந்த மாதிரி எல்லாம் சேர வேணாம் அப்படின்றதுக்காக இது கலரை வந்து காம்பினேஷன் போட்டு நான் போட்டிருக்கேன். இதில் வந்து இருக்கிறது வந்து ப்ரௌனுங்க, இந்த மாம்பழ மஞ்சளில் ப்ரௌன், இதில் நல்லா இருக்குது கூடைங்க. இது வந்து இப்போது ஒவ்வொன்றா அனுப்ப போகிறேன். நாளைக்கு தாங்க அனுப்ப போகிறேன். இதை இன்னும் கொஞ்சம் இருக்குது கூடைங்க அந்த இன்னொரு பீஸில், அதையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து தான் அனுப்ப போகிறேன். இப்போ இந்த பூஜை கூடை மட்டும் இதில் ஒரு வீடியோங்க. இதுக்கு அளவு சொல்லி நான் சொல்கிறேங்க. இது பாருங்கள், சின்ன கூடை. சின்னதுன்னா ஸ்டெப்ஸ் வந்து ஒரே ஸ்டெப்ஸ் தான் வரும். 2 ஸ்டெப்ஸில் போட்டோம்னா நல்லாயிருக்கும் தான். இது வந்து சின்னதாக அவங்க வந்து கொழு கொடுக்கறதுக்காக கேட்டிருக்காங்க. இதில் கூட நல்லா நம்ம எல்லாமே வைக்கலாங்க. தேங்காவை தவிர மற்றது எல்லாமே வச்சு கொண்டு போகலாம் கோயிலுக்கு. தேங்காய் கூட சின்னது வச்சா சரியாக போயிடுங்க. நாம என்ன அவ்வளோ பெருசாக எடுத்துன்னு போக போகிறோம், சின்னது வச்சா கூட சரியாக போயிடும். இல்லை நம்ம தாம்பூலத்துக்கு கொடுக்கறதுக்கு வந்து ப்ளவுஸ் பீட்டு, வெத்தலை பாக்கு, பழம் அந்த மாதிரி வச்சு வளையல், மஞ்சள் குங்குமம் அது மாதிரி வச்சு கொடுக்க இது ஓகே. இந்த அளவு ஓகே ஆகிடுங்க. இதுக்கு வந்து அளவுகள் சொல்கிறேங்க. இந்த சென்டர் பகுதி வருது பார்த்திங்களா, இதில் வந்து 7 ஒயர் கட் பண்ணிக்கணும். 7 ஒயர் நான் எந்த அளவில் எடுத்தேன்னா 4 அடியில் எடுத்தேன். அதிகமாக எடுத்தோம்னா லென்த்தாக போகும், அது இல்லாத ஒயர்ஸ் நிறைய மீந்துருன்றதுக்காக கரெக்டாக 4 அடி எடுத்திங்கன்னா 7 ஒயருக்கு சரியாக போயிடும். ரெண்டு ரெண்டாக முதல்ல ரெண்டு ரெண்டாக 3 ஒயரை பின்னிக்க இது பண்ணிக்கணும், பட்டன் போட்டுக்கோங்க. 3 ஒயர் எடுத்து 2 ஒயர் எடுத்து ஒரு பட்டனும், அதே மாதிரி 3 ஒயரில் 3 பட்டன், 3 பட்டன் ஒரு 6 ஒயரில் அந்த மாதிரி எல்லாத்தையும் ரவுண்ட் ஷேப்பில் போட்டுட்டு அந்த ஒரு ஒயர் வர்றதை இந்த கடைசியில் வந்து நம்ம சேர்த்துட்டு இது பண்ணி விடணும், சரிங்களா. அப்புறமா இதுக்கு மேலே இங்கே வருது பார்த்திங்களா இந்த ஸ்டெப்ஸு, இதுக்கு வந்து 2 ஒரு அளவு எடுத்திருப்பேன். இதுக்கு 4 அடி எடுத்தோன்னா இதுக்கு வந்து நான் 3.5 அடி எடுத்துருக்குறேங்க. 3.75 எடுத்திங்கன்னா ரொம்ப பெருசாக வந்துடும். நீங்கள் 3.5 எடுத்திங்கன்னா ஓகே. 3.5 வந்து 14 வெட்டிக்கோங்க. ஏன்னா 7 வருது இல்லைங்களா, அதனால் 14 வெட்டிக்கோங்க. 14 வெட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டாக போட்டுக்கிட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இந்த பட்டனில் இங்கே ஒரு ஒயர் கொடுத்து இந்த பக்கம் ஒரு ஒயர் கொடுத்து நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். அப்போ ரொம்ப அழகாக வரும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டெப்ஸில் பாருங்கள், இங்கே வந்து 1 2 3 இந்த அளவு வந்துட்டு இந்த சைடில் இப்படி வருது பார்த்தீங்களா, இந்த க்ரீன் இந்த மாதிரி வரணும். இந்த ஷேப் கொண்டாந்துட்டு மேலே வந்து ரன்னிங் ஒயர் வச்சு கொடுக்கணும். நம்ம ரன்னிங் ஒயரில் வந்து நான் 9 வருஷம் போட்டிருப்பேன். நான் வந்து எப்படி கொடுத்தேன்னா இந்த கலர் இல்லாமல் நம்ம இந்த கலர் கொடுத்தோம்னா அழகாக டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதுக்காக நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக வரும். இது எல்லாமே சன்பிராண்டில் இருக்கிற டீலக்ஸ் ஒயருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பட்டன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக வரும். கலர்ஸும் நல்ல கலர்ஸ் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் போட்டு சொருவிக்கலாம். கரெக்டான அளவு இதுதான், ஒரே மெஷர்மெண்ட்டுங்க. இந்த ஹேண்டிலுக்கு வந்து 3.75 வச்சிங்கன்னா 3 ஒயர் எடுத்துருக்குறேங்க. உள்ள ஒயர் வந்து 3 ஒயர் கொடுத்துருக்குறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும். பொல்லு கைப்பிடின்னு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இதுவாக இருக்கும். நம்ம வெயிட் தூக்கணும்னா கூட எதுவும் இதாகாது. 3 ஒயர் கைப்பிடி 3.75 எடுத்துக்கோங்க. 3.75 3 ஒயர் எடுத்து பின்னி நம்ம போட்டிருக்குறோம். சரிங்களா? இதுக்கு மேலேயும் இதுக்கு வந்து லேடர் நட் தான் போட்டிருக்குறேன். ஏன்னா மேலே ஈவனாக வரணுன்றதுக்காக லேடர் நட் போட்டு தான் நம்ம இதை கூடயே ஃபினிஷ் பண்ணியிருக்கிறோங்க. இந்த கூடை இந்த மாதிரி உங்களுக்கும் கூட தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஐ மெசேஜ் போட்டு ரேட்டு கேட்டிங்கன்னா கூட வேணுன்றவங்க மட்டும் ரேட்டு கேளுங்க. சரிங்களா? ஏன்னா இது வேலையாக நாங்கள் செய்கிறோம். இப்போ வந்து கொலு ஆர்டர் இருக்கிறதுனால எனக்கு இப்போது 3-4 நாளாக வேறு கோயிலுக்கு போனது வேறு ரொம்ப வேலை கெட்டு போச்சுங்க. அது போயிட்டு வந்ததுனால போயிட்டு வந்துட்டு இப்போ ஒரு நாள் ரெஸ்ட் ஆகி போச்சு. காய்ச்சல் வந்த மாதிரி ஆகிடுச்சு. அதனால் வீடியோ போட முடியல. இப்போ முடிஞ்ச கூட மட்டும் போட்டிருக்கிறேன். இது வந்து சாண்டல், லைட் சாண்டலு, ஒயிட் கிடையாதுங்க, லைட் சாண்டலில் போட்டிருக்கிறேன். இது வந்து மாம்பழ மஞ்சளும் ரெட்டும் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இது எல்லோவும் லைட் ப்ளூவும் காம்பினேஷன் அழகாக இருக்குதுங்க. இந்த கூட பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது நீட்டாக. இது பாருங்கள், ராணி பிங்க்கும் சாண்டல், லைட் சாண்டல் தாங்க போட்டிருக்கிறேன், டார்க் சாண்டல் போடல. அதே மாதிரி வயலட்டும் லைட் சாண்டலும் போட்டிருக்கிறேன். சாரி, இது மாதிரி இது வந்து ஒரு அளவு. சரிங்களா? இந்த கூடையான அளவுகள் சொல்லிட்டேன். அடுத்தது வந்து இந்த பூசணிக்காய் கூடை. இது பாருங்கள், இதுக்கு வந்து 6 அடி எடுத்துக்கோங்க. 15 நீளம் வச்சுக்கோங்க. 9 அகலம் போட்டுக்கணும். 15 அடி எடுத்திங்கன்னா கரெக்டாக 9 அகலம் போட்டுக்கோங்க. 3 வருஷம் நம்ம என்ன மல்டி கலரில் 3 வருஷம் போட்டுக்கோங்க. ரன்னிங் ஒயர் கொடுத்து சிங்கிளாகவும் போட்டுக்கலாம், கலர்ஸ் வேணுன்ற மாதிரி போட்டுக்கலாம். அதில் 3 லைன் போட்டு அதுக்கு மேலே 3 லைன் வந்து நம்ம கீழே கொடுக்குற வரிசையிலே போட்டு இங்கே வந்து 9 வருஷம் போடணும். இந்த 9 வருஷத்துக்கு இந்த ஒயிட் கட் பண்ணுறோம் பார்த்திங்களா, அது வந்து 1.5 அடியில் எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா சரியாக போயிடும். அப்போ தான் இந்த 3 3 வரும். 15 வச்சிங்கன்னா 3 3ஆக பிரித்து நம்ம போடுறதுக்கு இருக்கும். 1 எக்ஸ்ட்ரா வச்சிட்டோம்னா கூட ஒரு இடத்துல ஷார்ட்டேஜ் ஆகிடுதுங்க. மேலே வந்து 3 வருஷம் இதில் இந்த கலர்லேயே போட்டுட்டு ஒயிட்டில் வந்து 4 வருஷம் போட்டு முடிச்சுட்டு இதுக்கு வந்து சளி பிடிச்சிச்சு. இதுக்கு வந்து நான் ஏற்கனவே 2 கைப்பிடி போட்டிருந்தேன். அவங்க வந்து 2 கைப்பிடி வேணான்றதுனால சிங்கிள் கைப்பிடி. இது வந்து நாட்டு வந்து நம்ம நார்மல் பாக்ஸ் not போட்டு தான் ஹேண்டில் ப்ரிப்பேர் பண்ணிடுது. இதுக்கு வந்து 3 ஒயர் எடுத்துக்கோங்க. 3 ஒயர் வந்து 12 அடியில் எடுத்துக்கோங்க.
12 அடி எடுத்துக்கணுமா, இந்த ஹைட்டு சரியாக போயிடுங்க. அப்போ தான் இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் டைட்டாக போட்டோம்னா தான் இது வந்து இதாகாது. அதனால் வந்து 12 அடி எடுத்துக்கோங்க. 3 ஒயரில் கைப்பிடி, இது பாக்ஸ் not கைப்பிடி. இந்த மாதிரி போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இதுவும் லேடர் not தாங்க. இதுவும் இதனுடைய அளவுகள்னு சொல்லிட்டேன். இதை வந்து ஒரு 6 கூட இருக்குது பாருங்கள். 6 கூட முடிஞ்சுது. இதில் வந்து நம்ம அந்த அன்றைக்கி அனுப்பிச்ச மீந்ததில் பெண்டிங்க 18 கூட. இதில் இந்த பூச்சி கூட சின்னது. அடுத்தது வந்து சின்ன கூடையும் அடுத்தது தாமரை பூ பூச்சி கூடையும் அடுத்த வீடியோவில் நான் வரும் பார்க்கலாம். இதே மாதிரி உங்களுக்கும் கூட தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இதெல்லாம் ஓகேங்க. இந்த சைஸும் ஓகே. ஒரு 5-6 சைஸ் இருக்கும் நம்மக்கிட்ட. இது ஓகே. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டைம் கொடுத்து வாங்கிக்கோங்க. டைம் கொடுத்தா மட்டும்தான் செய்ய முடியும். ஏன்னா நான் மட்டும்தான் செய்கிறேன் சிங்கிளாக. அதனால் நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ கூடனாலும் நான் பின்னி தருவேன். டைம் கொடுத்து வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.